ஆ பூஜா, நான் கிளம்புறேன், எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு.
ம்
இன்னைக்கு வந்து போட்டோ செஷன் இருக்கு, அதுக்கப்புறம் பேப்பருக்குலாம் வந்து டிசைன்ஸ் கொடுக்கணும். இது எல்லாத்துக்கும் மேல சாங் கம்போசிங் இருக்கு, மியூசிக் டைரக்டர் வேற வர சொல்லிட்டேன். ஏகப்பட்ட வேலை, எப்படி எல்லாத்தையும் முடிக்க போறேன்னு தெரியல. சாப்பாடு எடுத்து வச்சிட்டேன், நீ போய் சாப்பிட்டு முடிச்சிரு. ஓகே, நான் கிளம்புறேன்.
ஓகே, நீங்க ரொம்ப பிஸியா இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். பட் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். ஒரு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஒதுக்க முடியுமா?
தாராளமா சொல்லு, என்ன விஷயம்?
உங்க நிச்சயதார்த்தம்லாம் ரொம்ப நல்லபடியா முடிஞ்சது பரத். உமாவை ரொம்ப நாள் காக்க வைக்காம கல்யாண தேதியை உடனே ஃபிக்ஸ் பண்ணிடலாமே, என்ன சொல்றீங்க?
இதுக்கு எதுக்கு பூஜா என்கிட்ட கேட்டுக்கிட்டு? நீ லலிதாமா எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணீங்கன்னா அதுக்கேற்றபடி நானும் ஓகேன்னு சொல்ல போறேன்.
ஓகே, உமாவை ரொம்ப நாள் வெயிட் பண்ண வைக்க கூடாது, அதான் சொல்றேன்.
ஏய்,
என்ன?
எனக்கு ஒரு ஐடியா தோணுது. பூஜா, நீ என்ன மோட்டிவோட சென்னைக்கு வந்த? என்ன கண்டுபிடிக்கணும் தானே?
ஆமா.
கண்டுபிடிச்சிட்ட, உன்னுடைய மிஷன் கம்ப்ளீட்டட்.
ஆ
அப்புறம் என்ன, இப்போ நீயும் கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்ட. உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்தனா ரெண்டு பேர் கல்யாணத்தையும் ஒரே மேடையில ஒரே நாளா நடத்தி முடிச்சிடலாமே.
பரத், நிச்சயமான உங்க கல்யாணம் தானே சீக்கிரம் நடக்கணும். என் கல்யாணத்துக்கு எப்போ என்ன அவசரம்?
கம் ஆன் பூஜா, இப்போ நீ கல்யாணம் பண்ணாம நான் மட்டும் உனக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஊர் உலகம் தப்பா பேசாதா?
ஊர் உலகம் தப்பா பேசுறத பத்தி நீங்க ஏன் பரத் கவலைப்படுறீங்க? நான் எப்படியும் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லியாச்சு, பண்ணிக்க தான் போறேன். எனக்குன்னு ஒருத்தர் இனிமே தான் பிறந்து வரணும்னு இல்லையே, எங்கேயோ இருக்காரு. அவர் யாரு, எங்க இருக்காரு, எப்படி இருக்காருன்னு நம்ம தான் தேடி கண்டுபிடிக்கணும்.
ஆ, எங்கேயோ பிறந்திருப்பார்ல, அவரை கண்டுபிடிச்சிருவோம்.
ஆமா,
முயற்சி பண்ணி சீக்கிரமா கண்டுபிடிச்சிருவோம். ஏய், கொஞ்சம் ஃபியூச்சரை பத்தி யோசிச்சு பாரு. பழையபடி நம்ம காம்பவுண்ட்ல இருக்கிற எல்லாரும் ஒரே மாதிரி காம்பவுண்ட்ல வாழ போறோம். நம்ம ஃபேமிலி, பக்கத்துலயே உமாவோட ஃபேமிலி, அப்புறம் ராஜன் சார் ஃபேமிலி, இந்த பக்கம் Lala sir family, Madhu sir.
இதெல்லாம் நினைக்கும் போது தான் பரத் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்குல்ல?
ம்
அந்த சந்தோஷத்தோட சந்தோஷமா உன்னுடைய கல்யாணமும் நடந்து முடிஞ்சா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்.
பரத், நீங்க ஏன் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க? மாப்பிள்ளைய தேடி கண்டுபிடிக்கணும் சரி, ஆனா உங்களை மாதிரி ஒரு நல்லவரா எனக்கு கிடைக்கணுமே, அது ஈஸியா?
உள்ள வரலாமா?
ஹாய், வா உமா, உன்னை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம்.
அப்படியா?
என்ன ஒரு மாதிரி டல்லா இருக்க, என்னாச்சு?
ஒன்னும் இல்ல, தலைவலி.
அப்புறம் நீ எப்படி இருக்கோமா?
இருங்க, நீங்க பேசிட்டு இருங்க, நான் காஃபி எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் வேண்டாம், எதுக்கு உங்களுக்கு சிரமம்?
என்ன நீ காஃபி போடுறதெல்லாம் ஒரு சிரமமா? இரு உட்காரு.
அப்புறமா அப்பா அம்மா எல்லாம் எப்படி இருக்காங்க?
இப்பதான் கேட்கணும்னு தோணுச்சா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. அப்புறம் என்ன நீ இங்கே வந்திருக்க, ஆபீஸ் போல இன்னைக்கு?
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதான் இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டுட்டேன்.
சொல்லு, என்ன விஷயம்?
எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தான் தெரியல, அதான்.
ஹே, என்னாச்சு உனக்கு? கமான், என்ன விஷயம் சொன்னாதானே எனக்கு தெரியும்.
சரி, நான் சுத்தி வளைக்காம நேர விஷயத்த சொல்றேன். நம்ம கல்யாணத்தை பத்தி.
ஆட, இதுதானா? அதுதான் பெரியவங்க எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க பாப்பாங்க ஏதாவது நல்ல நல்லா போட்டி சீக்கிரம் முடிவு பண்ணி சொல்லுவாங்க. நம்ம கல்யாணம் நடக்க போகுது, அவ்வளவுதானே, வேற என்ன?
சரி, நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் பூஜா?
கல்யாணத்துக்கு ஒரு பூஜாக்கு என்ன? பூஜா நம்ம கூட தான், நம்ம வீட்டுல ஒன்னா எல்லாரும் இருக்க போறோம். ஏற்கனவே பேசுறது தானே.
எனக்கு அது சரியா படல.
என்ன உமா, என்னாச்சு உனக்கு? ஏன் ஒரு மாதிரி பேசுற? ஏற்கனவே நாம இதெல்லாம் எப்போ பேசி முடிவு பண்ணதானே உமா.
அப்ப நான் இருந்த மனநிலை வேற, இப்ப நான் இருக்கிற மனநிலை வேற.
என்ன பேசுற உமா, என்ன பேசுற? எனக்கு புரியல. இங்க பாரு, எனக்கு வந்து இந்த மாதிரிலாம் கிடையாது. எனக்கு அப்போ ஒரு பேச்சு இப்போ ஒரு பேச்சுலாம் கிடையாது. எப்பவும் ஒரே பேச்சு தான். எப்பவும் நான் ஒரே மனநிலைமையில தான் இருக்கேன்.
பரத், ஒரு குடும்ப வாழ்க்கையில ஒரு பொண்ணோட மனநிலை வேற, ஒரு ஆணோட மனநிலை வேற. ஒரு ஆண் அப்போதைக்கு வாழ்க்கை சந்தோஷமா இருந்தா போதும்னு நினைப்பாங்க. ஆனா ஒரு பொண்ணு தனக்கு அடுத்து வர சன்னதியும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்பா.
என்ன பேசுற? உன் சந்தோஷத்துக்கு இப்போ என்ன கெடுதி வந்துருச்சு எனக்கு புரியல. என்ன பேசுற நீ? ஆ, இங்க பாரு, ஒரு விஷயம் நான் சொல்றேன். எனக்கு வந்து யாரை பத்தியும் கவலை கிடையாது. நீ தப்பா எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை ஊர் உலகம் தப்பா எடுத்துக்கிட்டாலும் சரி, எனக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. எனக்கு பூஜா முக்கியம். பூஜா என் கூட தான் இருப்பாங்க. பூஜா விட்டு நான் பிரிஞ்சிருக்கிறதுலாம் என்னால கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியல. ஏ, உனக்கு எனக்கு நடுவில் இருக்கிறது வந்து காதல், அதுல ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனா பூஜாக்கும் எனக்கு நடுவில் இருக்கிறது வந்து பவித்திரமான புனிதமான பாசம். எங்களுக்குள்ள எந்த விதமான எதிர்பார்ப்பும் கிடையாது. என்ன ஆச்சு உனக்கு? திடீர்னு வந்து என்னென்னமோ உளறிட்டு இருக்க.
இங்க பாரு, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ. பூஜா என் வாழ்க்கைக்குள்ள வந்த பிறகுதான் என் வாழ்க்கையில ஏகப்பட்ட மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள் நடந்திருக்கு. Pooja is my lucky mascot. Pooja என்னுடைய தேவதை. பூஜா நான் விட்டு கொடுக்க மாட்டேன். யாருக்காகவும் நான் பூஜா விட்டு கொடுக்க மாட்டேன், எதுக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். Please understand it, okay? இந்த சாப்டர் இதோட விட்டுரு, சொன்ன கேளு.
சோ பூஜா இல்லாத ஒரு வாழ்க்கைய உங்களால நினைச்சு கூட பார்க்க முடியாதுல?
நிச்சயமா என்னால முடியாது, நிச்சயமா என்னால முடியாது. பூஜா இல்லாத ஒரு வாழ்க்கைய சாகுற வரைக்கும் என்னால பூஜா இல்லாத வாழ்க்கையை நினைச்சு பார்க்க முடியாது.
நல்லா இருக்கு பரத், ரொம்ப நல்லா இருக்கு. எப்படி ஊர் உலகத்துக்காக அடுத்தவங்களுக்காக என் கழுத்துல தாலி கட்டி பொண்டாட்டின்னு சொல்லுவீங்க, ஆனா உங்க முறை பொண்ணுக்கு எது சந்தோஷமோ அப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் நீங்க வாழ்வீங்க. அதுக்கு நான் உங்க கூட வரணும் இல்ல?
எப்படி உமா நீயா பேசுற? உமா நீயா பேசுற? இதெல்லாம் என்னால நம்பவே முடியல உமா. உன்கிட்ட இருந்து இப்படி ஒரு வார்த்தை, ஏமா உனக்கு இப்படிலாம் கூட பேச தெரியுமா? ஏ, எங்களுக்குள்ள எவ்வளவு புனிதமான உறவு இருக்குங்கிறது உனக்கு தெரியாதா? எங்க இருந்து வந்துச்சு உனக்கு இவ்வளவு கீழ்த்தரமான பொசசிவ்னஸ்? இப்படி ஒரு உமாவை நான் காதலிக்கவே இல்லையே. ஏ, உன்னை என்னை நான் வேற வேறையா நினைக்கவே இல்லையே உமா. நான் உன்னைய என் கண்ணுக்குள்ள இருக்கிற மணி மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறேன். நீ நானும் வேற கிடையாது உமா, நீங்க நானும் ஒண்ணு. நம்ம ரெண்டு பேரும் ஈருடல் ஓர் உயிர் உமா.
ஆமா பரத், என்னையும் உங்களையும் நீங்க பிரிச்சு பார்த்ததே இல்ல. ஆனா இது வரைக்கும் நீங்களும் பூஜாவும் பிரிஞ்சதே இல்ல, மனசார கூட. அதனாலதான் சொல்றேன், நாம எதுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏமாத்திக்கணும்? நம்ம நம்ம நல்லா புரிஞ்சிட்டு இருக்கோம். நம்ம ஏன் ஒரு நல்ல முடிவு எடுக்க கூடாது?
என்ன பேசுறங்கிறது எனக்கு புரிய மாட்டேங்குது. என்ன முடிவெடுக்க சொல்ற இப்ப நீ?
என்னை விட அதிகமா பாசமும் பிரியமும் வச்சிருக்க பூஜாவை நீங்க கல்யாணம் பண்ணிக்கோங்க. என் காதல் பொய் இல்ல,
உமா,
அது நான் சாகிற வரைக்கும் என் கூட வரும். நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன்.
உமா நான் சொல்றதை கேளு உமா. உமா, பூஜா பேசுனதெல்லாம் நீ காட் பூஜா, அவ வந்து சரியான பைத்தியக்காரி. அவ பைத்தியக்காரி பூஜா. அவ அவ வந்து வாய்க்கு வந்தபடி மூளை கெட்டு போய் எதோ பேச போறா. இது பாரு, அதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்கிட்டு ஃபீல் பண்ணாத ப்ளீஸ் பூஜா. அதெல்லாம் பெருசா எடுத்துக்காத, விட்டுரு, அவளை மன்னிச்சு விட்டுரு.
இல்ல பரத், அவ சொன்னதுல எந்த தப்பும் இல்ல, சரியா தானே சொல்லியிருக்கா.
பூஜா, என்னாச்சு உனக்கு? என்ன இப்படி பேசுற? ஏ, அவ தான் ஏதோ புத்தி கெட்டு போய் உளறிட்டு போறானா? ஏ, உன்னை என்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லிட்டு போறா அவ, சரியா அது?
அவ பேசினதுல அந்த ஒரு விஷயத்த மட்டும்தான் தப்பா சொல்லிட்டு போறாளே தவிர மத்தபடி அவ பேசினது எல்லாமே உண்மையான நியாயமான வார்த்தைகள் தானே.
என்ன உண்மை, என்ன உண்மை, என்ன நியாயத்தை பார்த்துட்டு நீ?
பரத், ஒரு காதலியா உங்க மேல உமா வச்சிருக்கிற காதல சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்ல. ஆனா இந்த சூழ்நிலையில அவ பார்வையில இருந்து பார்க்கும்போது நம்ம ரெண்டு பேருக்குள்ள என்ன உறவு?
இங்க பாரு பூஜா, நீ எனக்கு மாமா பொண்ணு தான், நான் உனக்கு முறை பையன் தான், நான் இல்லைங்களா. ஆனா அதுக்காக இப்படி ஒரு உறவு இருந்தா ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும் சட்டமா என்ன?
அது இல்ல பரத், இங்க பாருங்களேன், நம்ம ரெண்டு பேருக்குள்ள என்ன உறவுன்னு தெரியறதுக்கு முன்னாடியே நீங்க என் மேல அளவு கடந்த பாசம் வச்சிருக்கீங்கன்றது நம்ம காம்பவுண்ட்ல இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும். உமாக்கு இது நல்லாவே தெரியும். எவ்வளவு பிரச்சனைகள் போராட்டங்கள்லாம் நடந்து முடிஞ்சு உங்க கல்யாணம் நிச்சயம் ஆனதுக்கு அப்புறமா நீங்க தான் என் உறவு, அதுலயும் நான் உங்க சொந்த மாமா பொண்ணுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா உமா மனசுக்குள்ள ஏதாவது கன்ஃபியூஷன் வந்திருக்கும்.
என்ன கன்ஃபியூஷன்? மண்ணா கட்டி கன்ஃபியூஷன். ஏ, இப்பதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு ஒரு புது வாழ்க்கை ஸ்டார்ட் பண்ண போறேன்னு நினைச்சிட்டு இப்ப போய் இந்த மாதிரிலாம் பேச போறான்.
பரத், ஒரு பொண்ணோட இடத்துல இருந்து யோசிச்சு பாத்தீங்கன்னா தான் இதெல்லாம் உங்களுக்கு புரியும். நீங்க உமா இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்களேன், அவ மனசுக்குள்ள எவ்வளவு போராட்டங்கள், தனக்குள்ள எவ்வளவு கேள்விகள் கேட்டதுக்கு அப்புறமா இப்படி ஒரு முடிவு எடுத்திருப்பா.
என்ன யோசிச்சிருந்தாலும் கடைசியில தப்பான முடிவு தானே எடுத்திருக்கா.
உங்களை பொறுத்த வரைக்கும் தான் அது தப்பான முடிவு. ஆனா உமாவை பொறுத்த வரைக்கும் அதுதான் கரெக்டான முடிவு. அதான் மனசுல பட்ட உடனே எல்லாத்தையும் பேசிட்டு போயிட்டா. எல்லாத்தையும் உங்க பார்வையில இருந்தே பாக்காதீங்க பரத், கொஞ்சம் அவ பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து யோசிச்சு பாருங்க. யோசிச்சு பாருங்க பரத், நீங்க நானு உமா நம்ம மூணு பேரும் இதே வீட்டுல இருக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க. உமா இருக்கும்போது அவளை விட கொஞ்சம் அதிகமா அக்கறை பாசம் எல்லாம் என் மேல நீங்க காட்டுனீங்கன்னா எந்த பொண்ணாலதான் இதெல்லாம் பொறுத்துக்க முடியும் சொல்லுங்க? உமா மட்டும் எப்படி இதெல்லாம் பொறுத்துக்கணும்னு எதிர்பார்க்கறீங்க? நிச்சயமா மாட்டா.
அவ உங்க மேல வச்சிருக்கிற காதல், அந்த ஓவர் பொசசிவ்னஸ் தான் அவளை இப்படி எல்லாம் யோசிக்க வைக்குது. பாவம்.
நீ சொல்றது எனக்கு நல்லா புரியுது. ஆனா அவ அப்படி நினைச்சிட்டு இருக்கிறது தப்புன்னு அவளுக்கு இருக்கிறது.
பொறுமையா சூழ்நிலை என்னன்றத உமா கிட்ட நம்ம புரிய வைக்கணும். சொன்னா புரிஞ்சுக்காத பொண்ணு இல்லையே.
நீ சொல்றதெல்லாம் சரி, ஆனா அப்படி சொன்னதுக்கு அப்புறம் புரிஞ்சுக்கலாம் என்ன பண்றது சொல்லு?
என்னதான் பண்ண முடியும்? கடவுள் விட்ட வழின்னு விட்டுற வேண்டியதுதான். பரத், நீங்க டென்ஷன் ஆகாதீங்க பரத். நான் பேசுறேன் உமா கிட்ட. நான் பேசி அவகிட்ட புரிய வைக்கிறேன்.
இல்ல வேண்டாம், நீ அவகிட்ட பேச வேண்டாம்.
ஏன்
நீ பேச வேண்டாம். நீ போய் அவளுக்கு புத்தி சொல்லு. அவ உன்னை சரியா புரிஞ்சுக்காம உன்னை மரியாதை குறைவா ஏதாவது பேச சத்தியமா என்னால் தாங்கிக்க முடியாது.
என்ன கோவப்படுவாளா?
சத்தியமா என்னால் தாங்கிக்க முடியாது.
திட்டுவாளா? திட்டட்டுமே, திட்டட்டுமே.
என்ன எப்படி பேசுற
நாலு வாரத்தை திட்டினா என்ன ஆயிட போகுது?
பூஜா?
உமாக்கு என் மேல இல்லாத உரிமையா? நான் பாத்துக்கிறேன் பரத்.
என்ன பூஜா நீ?
நீங்க நீங்க போய் அவகிட்ட பேசினா இதே மாதிரிதான் சண்டை போடுவீங்க. ப்ளீஸ், நான் பேசுறேன்.
என்ன பூஜா, உன்னை ஏதாவது மரியாதை குறைவா பேசுறானே நான்.
இல்ல, ஒண்ணும் ஆகாது, நான் பாத்துக்கிறேன் பரத்.